வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு ஆழமான ஆனா அதே சமயம் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியை பத்தி பார்க்க போறோம். நான் யார்?
ஹம்.
இந்த கேள்விக்கு பதில் அளிக்க ரமாஜி எழுதின you are everything, அதாவது you are everything என்கிற ஒரு சின்ன புத்தகத்தை நீங்க எங்களோட பகிர்ந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த புத்தகம் நீங்க உண்மையிலே யாருன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்தும்னு ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்குது. சோ இந்த புத்தகத்திலிருந்து முக்கியமான உண்மைகளை நம்ம சேர்ந்து தோண்டி எடுக்கலாம்.
கண்டிப்பா. இது வந்து ஒரு புது தத்துவத்தெல்லாம் உருவாக்கல. ஆனா ஜே கிருஷ்ணமூர்த்தி, நிசர்கதத்த மகாராஜ், ஏ ரமண மகரிஷி.
ஓ, பெரிய ஞானிகள்.
ஆமா, அவங்க சொன்ன காலமற்ற செய்திய ஒரு புது நேரடியான வழியில நமக்கு தருது. மனித குலத்தோட அந்த பழமையான நான் யார் தேடலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் இதோட நோக்கம்.
சரி, அப்போ முதல் படியிலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகம் வாழ்க்கையோட மிகப்பெரிய ரகசியம்னு எதை சொல்லுது? நாம எல்லோருமே நாம இல்லாத ஒன்ன நான்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம்னு சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த ஒரே ஒரு தவறுதான் நம்ம துன்பங்களுக்கு அதுதான் மூல காரணம்.
அதென்ன தவறு?
அதாவது நான் இந்த உடல்ங்கிற ஒரு ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்ம இருப்பு, நம்ம அடையாளம், பாதுகாப்பு, பயம் எல்லாமே இந்த உடலை மையமா வச்சுதான் இயங்குது.
இது நம்ம தனிப்பட்ட தவறு மட்டும் இல்லையா?
இல்லவே இல்ல. ஒட்டுமொத்த மனித சமூகமே இந்த ஒரு தப்பான புரிதல்ல தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
புத்தகம் இத ஒரு மயக்க நிலை இல்லைன்னா ஹிப்னோசிஸ்னு சொல்லுது. இந்த டிரான்ஸுங்கிற வார்த்தை கொஞ்சம் அதிகமா தெரியலையா?
ஆ.
இது ஒரு மயக்க நிலைங்கிறத விட நாம தினமும் கண்ணாடியில பார்க்கும்போது, நம்ம பேரை சொல்லும்போது, வலியை உணரும்போது நாமே வலுப்படுத்துற ஒரு ஆழமான பழக்கம்னு சொல்லலாமா?
அருமையான கேள்வி. ரெண்டுமே சரிதான். அது ஒரு பழக்கம்தான். ஆனா அந்த பழக்கம் எந்த கேள்வியும் இல்லாம, சுய நினைவில்லாம தொடரும்போது அது ஒரு ஹிப்னாட்டிக் மயக்க நிலையா மாறிடுது.
ஓ
ஒரு காலத்துல பூமி தட்டையானதுன்னு எல்லாரும் நம்புன மாதிரிதான் அது பரவலா இருந்துச்சு. ஆனா உண்மை அல்ல.
ம் சரி.
இங்கே முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, புத்தகம் உடலை குறை சொல்லல. உடல் ஒரு அற்புதமான கருவி. பிரச்சனை வந்து அந்த உடலை நான் அடையாளப்படுத்திக்கிற அந்த எண்ணம் தான்.
இந்த எண்ணம் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு? எல்லா அசுரக்ஷித பாவனாக்களுக்கும் అంటే இன்செக்யூரிட்டிஸ்க்கும் இதுதான் மூல காரணமா?
கரெக்ட். வயசாகிறத பத்தின பயம், நம்ம தோற்றத்தை பத்தின கவலை, ஆரோக்கியம் பத்தின பதட்டம் எல்லாமே இந்த ஒரு தப்பான அடையாளத்திலிருந்து தான் வருதா?
மிகச்சரியா புடிச்சிங்க. அதுதான் மையப்புள்ளி. நாம வந்து நிலையான பாதுகாப்ப தற்காலிகமான அழியக்கூடிய ஒண்ணுல தேடுறோம், அதாவது இந்த உடம்புல.
ம். இது வந்து உருகிட்டு இருக்கிற ஒரு பனிப்பாறை மேல ஒரு கருங்கல் கோட்டையை கட்ட முயற்சி பண்ற மாதிரி. பதட்டமும் பயமும் வராம எப்படி இருக்கும்?
அப்போ இதுக்கு தீர்வு?
தீர்வு வந்து ஒரு நல்ல பனிப்பாறைய கண்டுபிடிக்கிறது இல்ல, நீங்க அந்த பனிப்பாறையே இல்லைன்னு உணர்றதுதான்.
சரி, நம்ம உடல் இல்லைன்னா அப்ப நாம யார்? நம்மளோட உண்மையான அடையாளம் என்ன?
புத்தகம் சொல்லுது, நம்மளோட மிக மதிப்புமிக்க சொத்து அந்த நான்ங்கிற உணர்வு தான். இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நிச்சயமா. இத வந்து ஒரு அருமையான உதாரணத்தோட அவர் விளக்குறாரு. உங்களுக்கு பிடிச்ச ஒரு கனவு வாழ்க்கைய கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
பணம், புகழ், அழகான தீவு, ஒரு அற்புதமான துணை எல்லாம் இருக்கு. அந்த வாழ்க்கையை நீங்க முழுசா அனுபவிக்கிறீங்க. இப்போ ஒரு நொடி யோசிங்க.
ம்.
அந்த வாழ்க்கையை அனுபவிக்க நீங்க அங்க இல்ல. அந்த நான் இருக்கேங்கிற உணர்வே இல்லைன்னா அந்த தீவுக்கோ பணத்துக்கோ புகழுக்கோ என்ன மதிப்பு?
ஒரு மதிப்பும் இருக்காது. எல்லாமே பூஜ்யம்தான். அப்போ நாம தான் நம்ம உலகத்தை ஒளிரச் செய்யற விளக்கா?
ஆமா, இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா அந்த நான்கிற உணர்வு தான் கரண்ட். உங்க கனவு வாழ்க்கை, அந்த தீவு, பணம், உறவுகள் எல்லாமே வேற வேற எலக்ட்ரானிக் பொருள்கள் மாதிரி.
சரி.
உங்ககிட்ட உலகத்திலே சிறந்த டிவி இருக்கலாம். ஆனா கரண்ட் இல்லைன்னா அது ஒரு மூலையில கிடக்கிற பெட்டி தான். நாம நம்ம வாழ்நாள் முழுக்க அந்த டிவிய மெருகேத்துறதுலயே நேரத்தை செலவு பண்றோம். ஆனா அந்த கரண்ட்டை மறந்துடுறோம். அந்த மூல சக்தி நீங்க தான்.
ஓகே, இது என் மனசுல சில விஷயங்களை தெளிவுபடுத்துது. அப்போ நாம இந்த நான் உடல்ங்கிற மனச்சிறையில சிக்கியிருக்கோன்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா.
ஒரே ஒரு எண்ணத்தால கட்டப்பட்ட சிறை இது, ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். என் மனசே கொஞ்சம் உலுக்குது.
ஆமா, அந்த சிறை நம்ம உடல் இல்ல, நான் இந்த உடலுங்கிற எண்ணம் தான் அந்த சிறைன்னு ஆசிரியர் திரும்ப திரும்ப சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மனம் வந்து ஒரு லாஸ் வேகாஸ் சூதாட்ட விடுதி மாதிரிங்கிறாரு.
லாஸ் வேகஸ் சூதாட்ட விடுதியா?
ஆமா, அது உருவாக்குற கதைகளையும் பொய்களையும் நாம நம்பும்போது அது எப்பவுமே ஜெயிக்கும். அந்த சூதாட்ட விடுதியோட ரூல்ஸ ஃபாலோ பண்ணி நீங்க எவ்ளோ புத்திசாலியா விளையாடினாலும் கடைசியில அந்த விடுதி தான் ஜெயிக்கும்.
அந்த சூதாட்ட விடுதி தான் எப்பவும் ஜெயிக்கும்னா அது கொஞ்சம் நம்பிக்கையற்றதா கேக்குதே. மனசு அதோட சொந்த ஆட்டத்துல ஜெயிக்க முடியாதுன்னா அப்புறம் எப்படி அந்த சிறையிலிருந்து, அந்த சூதாட்ட விடுதியிலிருந்து வெளியே வர்றது?
இதுல தான் ஆசிரியரோட சொந்த பயணமும் நமக்கும் உதவுது. ரமாஜி இத வெறும் அறிவுபூர்வமா மட்டும் பார்க்கல. அவர் அந்த சிறையில இருந்து தப்பிக்க ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணாரு.
அப்படியா?
பல வருஷம் விபாசனா தியானம் பண்ணாரு. விபாசனாங்கிறது மனசோட சிறை கம்பிகளை பிடிச்சு போராடாம அது இருக்கிறதா அமைதியா கவனிக்கிற ஒரு பயிற்சி.
ஓ, அப்ப அது அந்த சிறை கதவோட பூட்டை சோதிச்சு பார்க்கிற முயற்சி மாதிரி.
கரெக்ட். அப்ப தப்பிக்கிறதுக்கான வழி மனசோட சண்டை போடுறதில்ல,
அத கடந்து போறது.
ஆமா, நான் முழானுடைய எண்ணப்போட பிடியில இருந்து அந்த நான்கிற உணர்வு தன்னை விடுவிக்கும் போது அதுக்கு எல்லையே இல்லைன்னு அது உணருது. அது எல்லையற்ற தூய இருப்பாக, பிரபஞ்ச உணர்வாக, எல்லாத்தோட ஆத்மாவாக தன்னை உணருது.
இதுதான் அதோட இயல்பான நிலையா?
ஆமா, இதுதான் அந்த புரிந்து கொள்ளுதலை கடந்த அமைதி, பீஸ் பியாண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா இது மனசோட தர்க்கத்துக்கும் புரிதலுக்கும் அப்பாற்பட்டது. எண்ணங்களோட சத்தம் ஓஞ்சதுக்கு அப்புறம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பேரமைதி அது.
சரி, இந்த உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எல்லாம் தலைகீழா மாறிடுமா?
நம்மளோட அன்றாட வேலைகள், உறவுகள், பொறுப்புகள் அதெல்லாம் என்னவாகும்?
இல்ல, நிச்சயமா இல்ல. வாழ்க்கை தொடரும், உடல் இருக்கும், நீங்க உங்க வேலைகளை செய்வீங்க. ஆனா வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையாவும் சிரமம் இல்லாமலும் மாறும்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஏன்னா நான் யாருங்கிற புதிருக்கு விட கிடைச்சிடுறதால நம்ம வாழ்க்கையோட பின்னணியில எப்பவும் ஓடிட்டு இருக்கிற அந்த அடையாள நெருக்கடி, ஐடென்டிட்டி கிரைசிஸ், அந்த இரைச்சல் நின்னுடும்.
அந்த பின்னணி இரைச்சல் நின்னுடும். ஒரு நிமிஷம். ஆமா, நம்ம வாழ்நாள் முழுக்க நம்மள துரத்துற நான் யார், நான் இதை சரியா செய்யறேனா, இந்த மாதிரி கேள்விகளோட சத்தம் அது நின்னுடுறத கற்பனை பண்றது கூட ஒரு அமைதியை தருது.
ம்
இதுதான் அந்த புத்தகம் சொல்ற அமைதியா?
அதுதான். அந்த தேடல் முடிஞ்சிடுது. அப்புறம் புத்தகம் உலகம் மறைந்து விடும்னு ஒரு இடத்துல சொல்லுது. ஆ, இது பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம்.
ஆமா, எனக்கும் அந்த கேள்வி இருந்துச்சு. நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். உலகம் மறைஞ்சிடும்னா என்ன? நான் இப்போ என் கையில இருக்கிற பேனாவை விட்டு அது கீழே விழாதா?
<laughs> அருமையான கேள்வி. இல்ல, புத்தகம் அப்படி சொல்லல. பேனாவை விட்டா அது கண்டிப்பா கீழே தான் விழும். பௌதீக உலகம் அதோட விதிகளோட அப்படியே தான் இருக்கும்.
அப்போ என்ன மாறும்?
இங்க மாறுறது என்னன்னா, அந்த உலகத்தை நீங்க பாக்குற கண்ணோட்டம். நான் இங்க இருக்கேன், உலகம் எனக்கு வெளிய அங்க இருக்குன்னு ஒரு பிரிவினை உணர்வு இருக்கு இல்லையா?
ஆமா, சென்ஸ் ஆஃப் செப்பரேஷன்.
அது மறைஞ்சிடும்.
அப்போ இது வெறும் ஒரு கண்ணோட்ட மாற்றம் மட்டும்தானா?
இது வெறும் கண்ணோட்ட மாற்றம்ங்கிறத விட ஆழமானது. அது உங்க அனுபவமாவே மாறிடும். உலகம் ஒரு சினிமா மாதிரி.
சினிமா மாதிரியா?
ஆமா, ஸ்கிரீன்ல நடக்கிற காட்சிகள் உங்களை சிரிக்க வைக்கலாம், அழ வைக்கலாம். ஆனா அது உண்மை அல்ல. அது வெறும் ஒளியோட தோற்றம்னு உங்களுக்கு ஆழமா தெரியும்.
சரி.
அது மாதிரி வாழ்க்கை நாடகத்தை நீங்க அனுபவிப்பீங்க. ஆனா அதோட இன்ப துன்பங்கள் உங்களை அசைக்காது. ஏன்னா நீங்க அந்த நாடகத்துல ஒரு பாத்திரம் இல்ல.
அந்த நாடகமே எந்த திரையில ஓடுதோ அந்த திரைதான் நான் அப்படின்னு உணர்றது.
மிகச்சரி. உலகம் உங்களால பார்க்கப்படுற ஒரு பொருளா இல்லாம அது உங்களாவே பார்க்கப்படும். அந்த துவைத்தம், டியூவாலிட்டி அங்க இல்லாம போயிடும்.
இந்த புரிதலுக்கு ரமாஜி எப்படி வந்தாருன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பார்ப்போம். அவரோட குரு ரமேஷ் பல்சேகரோட சந்திப்பு ஒரு திருப்பு முனைன்னு சொன்னீங்க. அங்க என்ன நடந்துச்சு?
ஆமா, ரமாஜி பல குருக்கள் கிட்ட போனதுக்கு அப்புறம் கடைசியா ரமேஷ் பல்சேகரை சந்திக்கிறாரு. ஒரு நாள் ரமேஷ் அவர்கிட்ட, நான் உனக்கு குடுக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், இனி நீ வெளியே எங்க வேண்டாலும் போகலாம் அப்படின்னு சொல்றாரு.
இது கேட்கறதுக்கு ஒரு நிராகரிப்பு மாதிரி இருக்கே.
ஆமா, வெளியிருந்து பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா ஆன்மீக பாதையில இது ஒரு குரு சிஷ்யனுக்கு குடுக்கற உச்சகட்ட அங்கீகாரம். தேடல் முடிஞ்சது, நீயே அதுவா இருக்க, இனி வெளியே தேட ஒண்ணுமில்லன்னு உணர்த்துற தருணம் அது.
ஓ, அப்படியா? தேடல் முடிஞ்சிடுச்சுன்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஏற்பட்ட இறுதி அனுபவமா அமிர்த நாடி விழித்தெழுந்ததை பத்தி குறிப்பிடுறாரு. அது என்ன?
ஆமா, அது கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும். யோக பாரம்பரியங்கள்ல இது ஒரு ஆழமான அனுபவமா சொல்லப்படுது.
அமிர்த நாடிங்கிறது ஆன்மீக இதயத்தை உச்சந்தலையோட இணைக்கிற ஒரு நுட்பமான ஆற்றல் பாதை.
சரி.
இந்த நாடி துறக்கும்போது அந்த தனிப்பட்ட நாங்கிற உணர்வு முழுசா கரைஞ்சு தூய உணர்வோட பேரானந்தத்துல மூழ்கிடும்னு சொல்லப்படுது. அந்த அனுபவத்துல உலகம் மறைஞ்சு இருக்கிறதெல்லாம் ஒரே பரம்பொருள் ஆத்மாதான் ஒரு நேரடி அனுபவம் ஏற்படுறதா ராமாஜி சொல்றாரு.
ஆக இந்த புத்தகத்தோட சாராம்சம் இதுதான். நாம நம்மள உடல்னு நினைக்கிறது ஒரு ஆழமான மனமயக்கம்.
ம்.
நம்மளோட உண்மையான இயல்பு எல்லையற்ற, சுதந்திரமான, காலமற்ற பிரபஞ்ச உணர்வு. நாம தேடுற எல்லாமே நாமளாவே ஏற்கனவே இருக்கும்.
சரியா சொன்னீங்க. இந்த மனத்தடைய உடைச்சு நம்ம உண்மையான இயல்ப நினைவில் கொள்றதுதான் விடுதலைக்கான வழி. இது புதுசா எதையாவது அடையறத பத்தி இல்ல.
அப்போ
நீங்க ஒரு நாள் உங்க பழைய கோட் பாக்கெட்ல கை விடும்போது பல வருஷம் முன்னாடி மறந்த ஆயிரம் ரூபாய் நோட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி. அந்த பணம் எப்பவும் அங்கதான் இருந்துச்சு, நீங்க அதை மறந்திருந்தீங்க, அவ்ளோதான்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் இப்படிதான் முடியுது. நீங்கள் எல்லாம் என்பதால் எந்த காரணமும் இல்லாமல் உங்களை நீங்களே மேலும் மேலும் அனுபவிக்கத் தொடங்க இன்றொரு நல்ல நாள்.
ம்.
ஒரு கணமாவது இந்த உலகத்தை, உங்க வேலைய, உங்க உறவுகளை, உங்க மூச்ச இந்த நான் ஒரு எல்லையற்ற உணர்வுங்கிற கண்ணோட்டத்தோட அணுகுனா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. அந்த ஒரு கணத்தோட அனுபவம் எப்படி இருக்கும்?